வணக்கம், நான் உங்கள் தாரா. இது அரக்கனின் அன்னப்பறவை இவள், அத்தியாயம்-10. அழுது கொண்டிருந்த வைதேகியை சமாதானம் செய்துவிட்டு குரு கூறிய இடத்திற்கு அவனோடு சேர்ந்து சென்றான் அக்னி. அங்கே டிசிபி அக்னியிடம் அதிகமாக வாயாட பின் டிசிபிக்கு எதிரான ஆதாரங்களை அக்னியின் கையில் கிடைக்கவும் அதனை வைத்து அவன் ஆட்டத்திற்கு முடிவு கட்டிய அக்னி வீடு நோக்கி திரும்பிக் கொண்டிருந்தான். இங்கே வைதேகி தப்பிப்பதற்கு திட்டம் ஒன்றை தீட்டி அதை செயல்படுத்த காடுகள் தாண்டி நெடுஞ்சாலையை நோக்கி வந்தவள் அங்கே ஒரு வாகனத்தை நிறுத்தி உதவி கேட்க அவள் அதிர்ஷ்டத்திற்கு அந்த வாகனமும் உடனே நிற்கவும் அதன் அருகே குனிந்தவள் உள்ளே கருப்பு நிற கோட்சூட் அணிந்திருந்த ஒருவனிடம் உதவி கேட்க எத்தனித்தாள். வண்டியின் அருகே குனிந்தவள் அண்ணா என்று அவரை அழைக்க அந்த மாஸ்க் அணிந்த மனிதனும் அவளை திரும்பி பார்த்தான். மறுகணம் அவன் கண்கள் மிளிர்ந்தன. அவன் உதடுகள் சிறு புன்னகை சிந்தின. பார்த்தவுடனேயே அவளிடம் யார் மணி என்று கேட்டான். அவள் கூறிய அண்ணா என்ற வார்த்தையெல்லாம் அவன் செவிகளில் எட்டவில்லை. எதையோ சாதித்துவிட்ட கர்வ புன்னகை மட்டும் அவன் கண்களிலும் அவன் இதழ்களிலும் தெரிந்தது. சார், இப்ப என்னை பத்தி பேசுறதுக்கு நேரம் இல்லை. என்னை வண்டியில ஏத்திக்கோங்கோ. என்ன ஒருத்தன் கடத்தின்னு வந்துட்டான். அவன்கிட்ட இருந்து எப்படியாவது என்னை காப்பாத்துங்கோ. நேரா வண்டியை போலீஸ் ஸ்டேஷனுக்கு விடுங்கோ என்றபடி அவள் அழுக தொடங்க, சரி சரி அழுவாத உள்ளவா என்று அவளை அழைத்து அமர வைத்தவன், யோ டிரைவர், வண்டியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு விடு என்று அவன் கூறவும், சரிங்க சார் என்று கூறியவாறு டிரைவர் வண்டியை எடுத்தான். செல்லும் வழியில், இப்ப சொல்லுமா, நம்ம பாதுகாப்பாக தான் இருக்கோம், என்னாச்சு என்று கேட்க கண்களில் கண்ணீர் மல்க ஆதி முதல் அந்தம் வரை தனது கதையை கூறி முடித்தாள் வைதேகி. கேட்டு அவன் வாயடைத்து போனான். என்னது அப்படியா என்று கேட்க, ஆமா சார், நேக்கு ரொம்ப பயமா இருந்தது. ஆனா பெருமாளோட துணையால இன்னைக்கு தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி கிடைச்சது. அதனாலதான் தப்பிச்சுண்டு வந்துட்டேன் என்று அவள் விம்மியபடியே கூற அவளை ரசித்தபடியே வந்தான் அந்த மாஸ்க் அணிந்த மனிதன். சரி, நீ கவலைப்படாத, அவனை எப்படியாவது மாட்டி விட்டுடலாம், நான் உன்னை காப்பாத்துறேன் என்றபடி கொஞ்ச நேரம் அந்த சீட்ல சாஞ்சு தூங்கு என்று கூறியவன் அவள் கண்கள் அயர்ந்த பின்னர், டிரைவர் வண்டியை வீட்டுக்கு விடியா என்று கூறினான். டிரைவரோ சரிங்க சார் என்றபடி காரை ஓட்டி கொண்டிருக்க கார் வந்து வீட்டின் முன் நின்றது. அதற்கு சற்று முன்பே வைதேகி எழுந்திருந்தாள். சில நிமிடம் அமைதியாகவே வந்தவள் வீட்டை பார்த்து அதிர்ந்தே போய்விட்டாள். காரணம், அவர்கள் வந்து நின்றது நம் அக்னியின் வீடுதான். வீட்டை பார்த்த வைதேகியின் தலையே சுற்றிவிட்டது. தன் உயிர் உடலை விட்டு பரலோகம் சென்று விட்டு வந்ததை உணர்ந்தவள், சார் இங்கெதுக்கு நிறுத்தினேன் என்று அவள் கூறவும், தான் அவ்வளவு நேரம் அவளை சைட்டடித்து கொண்டிருந்த மாஸ்கணிந்த மனிதன் திரும்பி பார்த்து, யோ டிரைவர், உன்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு தானே விட சொன்னேன் என்று கூற, மாமியார் வீட்டுக்கு அப்புறம் போகலாம் சார், இப்போ வந்தீங்கன்னா உங்களுக்கு ராஜ விருந்து கீழே காத்துட்ருக்கு, அதை முடிச்சுட்டு அப்புறம் நாங்களே உங்கள் பாடியை மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவோம் என்றபடி சத்தம் கேட்க குரல் வந்த திசையில் இருவரும் அதிர்ந்து திரும்பினர். உலகமே நின்றுவிடும் அளவிற்கு அவர்களுக்கு அதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. ஆம், இவ்வளவு நேரம் காரை ஓட்டி கொண்டு வந்தது டிரைவர் அல்ல, சாட்சாத் நமது அக்னிதான். அவனை பார்த்தவுடன் மாஸ்க் அணிந்த மனிதனின் உடல் நடுங்கியது. சார் நீங்களா என்று அவன் கூறி முடிக்கும் முன் ஓங்கி அவன் முகத்தில் ஒரு குத்துவிட்டான் அக்னி. ஏண்டா என்னடா சாரி சாரி, எப்படி எப்படி ஏன் ஆசிரமத்துக்குள்ள ஆள் வச்சு பொண்ணுங்களை தூக்கிட்டு வியாபாரம் பண்ணுவ? ஆல்ரெடி அதனால தான் 4 பேரை கொண்டு இருக்க, ஆனால் நீ இன்னும் திருந்தலை அப்படிதானே என்று அவன் கேட்க, சார் தெரியாம பண்ணிட்டேன் சார், தெரியாம என்று அவன் கூறி முடிக்கும் முன் மீண்டும் ஒரு குத்து விட்டவன், ஏண்டா அது எப்படி தெரியாம பண்ணியா, ஏன் தெரியாம உன் வீட்டு பொம்பளைங்களை வச்சு பண்றது என்று அவன் கேட்டு முடிக்க, சாரி சார், மன்னிச்சிருங்க சார், என்னை விட்டுருங்க என்று கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே அக்னியின் பாடிகார்ட்ஸ் வந்து அவனை கொத்தாக அள்ளி கொண்டு சென்றனர். அந்த இருட்டு ரூம்ல அவனை கட்டி வைங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்க்கறேன் என்று அக்னி கட்டளையிட அவன் சென்ற மறுநொடி அவனது அந்த கழுகு பார்வை அந்த சிறு மான்குட்டியின் மீது விழுந்தது. இவ்வளவு நேரம் பித்து பிடித்தவள் போல் அக்னியை வேர்க்க விறுவிறுக்க பார்த்து கொண்டிருந்தாள் வைதேகி. ஏனென்றால் தெரிந்துவிட்டது, லேசாக முகம் சுளித்தாலோ அல்லது விலகிச் சென்றாலோ தன்னை இழுத்து வைத்து தண்டனை கொடுப்பான். இப்பொழுது அவனது கோட்டையிலிருந்து தப்பி ஓடியிருக்கிறோம். அவனை பற்றி இவ்வளவு நேரம் அவன் முன்னர் தவறாக பேசியிருக்கிறோம். தான் போட்ட திட்டத்தையெல்லாம் வாய்விட்டு கூறியிருக்கிறோம். நிச்சயம் இது அவனது கோபத்தை கிளறிவிட்டிருக்கும் என்பதை அறியாத அளவு இவள் பேதை அல்ல. அவளது எண்ண ஓட்டத்திற்கு ஏற்றாற்போல் அக்னியோ, ஏண்டி தம்மா துண்டு இருக்கிற உனக்கு எவ்வளவு மூளை இருந்தா உன் மாமா எனக்கு எவ்வளோ இருக்கும்? ஆனால் இந்த விஷயத்துல நான் சத்தியமா எதிர்பார்க்கலடி. ஆனால் விதியோட விளையாட்டை பார்த்தியா, நம்மளை எப்படி சேர்த்து வச்சிருச்சுன்னு. நீ என்னை விட்டு போகவே கூடாதுன்னு அந்த ஆண்டவனே முடிவு பண்ணிட்டார் போல. ஆனாலும் எவ்வளவு திமிரு இருந்தா நான் அவ்வளவு சொல்லியும் கேட்காம என் கோட்டையிலிருந்து தப்பிச்சு ஓடி போயிருப்பேன். ஸோ இதுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும்ல என்றபடி அவன் கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே அவன் முகம் கொடூரமாக மாறுவதை கண்டுகொண்டாள் பெண்ணவள். ஏதோ தெரியாம பயத்துல என்று அவள் கூறி முடிக்கவில்லை. அவளை கைகளில் பூப்போல் ஏந்தியவன் வேகமாக உள்ளே நடக்கத் தொடங்கினான். வெளியே பசங்கள்லாம் இருக்காங்க, உள்ள நம்ம போய் டீலிங் பேசிக்கலாம் என்றபடி அவளை அறைக்குள் இழுத்துச் சென்றவன் சட்டென்று மெத்தையில் போட்டு கதவுகளை தாளிட்டான். அவளோ கட்டிலின் மேல் தவழ்ந்து கொண்டு, சார் வேணாம், என்ன அடிச்சிடாதேல், நீக்கு வலிக்கும் என்று கூறியவள் அவனை பார்த்து அழுது கொண்டிருக்க, அடிக்கிறதெல்லாம் பழைய ஸ்டைல் பேபி, இன்னைக்கு கொடுக்க போற ட்ரீட்மெண்ட்ல இனிமே நீ தப்பிச்சு ஓடுறதுக்கு உன் கால் கூட உன்னால் அசைக்க முடியாது என்றபடி அவள் அருகில் நெருங்கியவனிடம், சார், என் காலை உடைக்க போறேலா என்றபடி இன்னும் அவன் கூறும் அந்த இரட்டை அர்த்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாதவளாக அழுது கொண்டிருந்தாள் வைதேகி. ஓ, மேடம்க்கு டபுள் மீனிங் வார்த்தைக்கெல்லாம் அர்த்தம் தெரியாதுல்ல, பரவாயில்ல, தெரியாமலே இருக்கட்டும். இன்னைக்கு ராத்திரி நீ யாருக்கு சொந்தம், இந்த மாதிரி வார்த்தைகளுக்கு அர்த்தம் என்ன, அக்னி கிட்ட இருந்து தப்பிச்சு ஓட நினைச்சா என்ன ஆகும், இப்படி எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமா உனக்கு பாடம் எடுக்கிறேன் என்றபடி அவளின் மீது பாய்ந்தான் அக்னி. பூ போல் இருக்கும் அவளது மேனியில் மலை போல் இவன் படர்ந்து கிடக்க அவளால் இவனது எடையை சுத்தமாக தாங்க முடியவில்லை. சார், என்ன பண்றேன், இப்படி ஒரு பொம்னாண்டி மேல கிடக்கிறேலே, தயவு செஞ்சு எந்திரிங்கோ, என்ன வேணா 4 அடி கூட அடிச்சுக்கோங்கோ, இப்படியெல்லாம் மானபங்கம் படுத்தாதேல் என்று அவள் கதறி அழத் தொடங்க அந்த அரக்கனின் காதுகளில் எதுவும் கேட்கவில்லை. அவன் மனம் குமுறுவது எல்லாம், எவ்வாறு நீ என்னை விட்டு ஓடலாம், உன்னை என் காதல் சாம்ராஜ்யத்தின் அரசி என நான் முடிசூடி வைத்திருக்க என்னை விட்டு நீ ஓடுவாயா என்ற ஆதங்கம். இவ்வாறு கொடூரம் செய்து கொண்டிருக்கிறான் அக்னி. சார், என்னை விட்டுருங்க சார், என்னை விட்டுருங்கோ என்று அவளது கதறல்களை பொருட்படுத்தாமல் அவளது இதழை சிறைபிடித்தான் அக்னி. போட்டு அந்த சிறு இதழை கடித்து சுவைத்து அதில் வடியக்கூடிய குருதியினை உறிந்தி எடுத்தவன் அவளது உயிரையே அதன் வழி உறிந்திருப்பான் போல அந்த அளவு ஆழமாகவும் முரட்டுத்தனமாகவும் இருந்தது அந்த இதழ் முத்தம். வைதேகி எதுவும் பேச முடியாமல் கண்களில் தாரை தாரையாக நீரை மட்டும் வார்த்து கொண்டிருந்தாள். ம் என்ற முனங்கல் சத்தம் மட்டுமே அவள் இதழ்களிலிருந்து தப்பித்தன. 5 நிமிடங்கள் வன்மையாக அவளது இதழை தண்டித்த பின், இன்னைக்கு நீ யாருக்கு சொந்தம்னு காட்டினாதாண்டி அடுத்து என்னை விட்டு ஓடமாட்ட என்றவன் அவள் தாவணியை பிடித்து இழுக்க சுருண்டு அந்த படுக்கையில் ஒரு மூலையில் சென்று கிடந்தாள் வைதேகி. அவன் தாவணியை உருவி வீசிய அந்த சிறு காலதாமதத்தில் கட்டிலில் இருந்து இறங்கியவள் அங்கும் இங்கும் ஓடத் தொடங்க இவனோ ஒரு கர்வ புன்னகையை சிந்தியவாறு அவளின் பின்னே சென்றான். ஒரு கட்டத்தில் கையை கட்டி வேடிக்கை பார்த்தவன், ஓடு ஓடு, இந்த ரூம்குள் நீ எவ்வளோ ஓடினாலும் கடைசியா என் கையில சிக்கிதான் ஆகணும், இன்னைக்கு உன்னை என்னோடதான் ஆக்காம விட மாட்டேன் என்றபடி கண்களில் அவ்வளவு சினம் தெரிய கூவிக்கொண்டிருந்தான் அக்னி. அவளோ அங்கே இருந்த பழம் வெட்டும் கத்தியை எடுத்தவள், இதோ பாருங்கோ, கிட்ட வந்தேல் கிட்ட வந்தேல்னா அறுத்துண்டு செத்துருவேன் என்றவாறு அழுது கொண்டே அவனை மிரட்ட, இன்னைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீ எனக்கு வேணும், சாதாரணமா அமைதியா இருந்தா கூட ஏதோ கொஞ்சமா ருசி பார்த்துட்டு விட்டுருப்பேன், ஆனா நீ ரொம்ப அலைய விட்டுட்ட, இன்னைக்கு மொத்தமா உன்னை எடுத்துக்காம விட மாட்டேன்டி என்றவாறு அவளை பிடித்து இழுத்து மீண்டும் மெத்தையில் போட்டான். தனது சட்டையை வேகமாக கழற்றியவன் அவளது முகம், கண், மூக்கு, கழுத்து பகுதி என்று தனது அசுர பற்களால் கடித்தபடி முத்தமிட்டான். பெண்ணவள் கதறுகிறாள், ஆனால் எதற்கும் அங்கு பயனில்லை. இவ்வாறே அவளது கதறல்களை பொருட்படுத்தாமல் முன்னேறிக் கொண்டிருந்தான் அந்த அரக்கன். அவளும் கதறிக்கொண்டே இருந்தாள். பின்னர் அவளது ரவிக்கையில் உள்ள பட்டன்களை பிரித்து எறிய முனைந்தவன் ஒரு கொக்கியை மட்டும் அவிழ்த்திருக்க அப்பொழுது, அட பாதகா, உன் அக்காவையும் உன் தங்கச்சியையும் யாராவது இப்படி பண்ணியிருந்தா நோக்கு எப்படி இருந்திருக்கும்? என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் ஒரு பொம்மநாட்டி இப்படி மானபங்கப்படுத்துறேலே, இது நோக்கு அடுக்குமா என்று அவள் கூறி கதறவும் இவை மட்டும் அவன் காதுகளில் எதிரொலித்தன. உன் அக்காவையோ தங்கச்சியோ யாராவது இப்படி பண்ணியிருந்தா என்ற அந்த வார்த்தைகள் அவனை என்ன செய்தன என்று தெரியவில்லை. சட்டென்று அவள் மீது இருந்து எழுந்து பித்து பிடித்தவன் போல் முடிகளை கோதிக்கொண்டு கத்த ஆரம்பித்தான். வானத்தை நோக்கி கத்தியவன் அங்கிருந்த பொருட்களை எல்லாம் தூக்கி வீசி உடைத்துவிட்டு அறையை விட்டு விரைந்து வெளியேறினான். அவன் வெளியே சென்றதுதான் மிச்சம். அவன் வெளியே சென்றதும் பெருமாளே என்று அலறியபடி தேம்பி தேம்பி அழத் தொடங்கினாள் வைதேகி. இனி என் வாழ்க்கை இவ்வளவுதானா? இவன் கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாதா? அவ்வளோதான், எல்லாத்தையும் சகிச்சுண்டு வாழ வேண்டியதுதானா? எல்லாத்தையும் விட மானம் பெருசு என்றவாறு அழுது கொண்டிருந்தாள். ஆனால் அவளது அழுகையின் மத்தியிலும் அவள் இதை கவனிக்கவில்லை. அவ்வளவு நேரம் கதறியும் தன்னை விடாத அந்த அரக்கன் எப்படி சட்டென்று தன் மீதிருந்து எழுந்தான்? எதற்கு பேய் பிடித்தவன் போல் கத்தினான்? பொருட்களை வீசி எறிந்து அவ்விடத்தையே நாசம் செய்தான் என்பது அப்பொழுதுதான் நினைவிற்கு வந்தது. அதை நினைத்து பார்த்தால் இவ்வளவு நேரம் தன்னிடம் அவன் செய்த கொடூரத்தை விட அதுதான் அவளுக்கு உச்சகட்ட பயத்தை ஏற்படுத்தியது. பின்ன என்ன, தன்னிடம் அவ்வளவு நேரம் அத்துமீற முயன்றும் பின்னர் சட்டென எழுந்து பொருட்களை எல்லாம் வீசி எறிந்து நடந்து கொண்டால் யாருக்குத்தான் பயம் வராமல் இருக்கும்? அதே பயம்தான் பெண்ணவளுக்கும். இவாளுக்கு என்னாச்சு? எதுக்கு இப்படி பேய் பிடிச்ச மாதிரி கத்திண்டு போனா? ஆனா ஒன்னுடி, இனிமே இந்த விதியை ஒத்துண்டு இவா கூட தான் வாழணும், வேற வழியே கிடையாது, எல்லாரையும் மறந்துட வேண்டியதுதான் என்றவாறு மீண்டும் தன் நிலையை எண்ணி கலங்கி கொண்டிருந்தாள். இங்கோ வெளியே வந்த அக்னியும் வேகமாக தன் வீட்டின் பாருக்குள் சென்றவன் மூன்று நான்கு பாட்டில்களை உள்ளே தள்ளிவிட்டு அரை மணி நேரம் கழித்து போதை தள்ளாட மீண்டும் அறையை நோக்கி வந்தான். அவன் உள்ளே வந்ததும் அவனை பார்த்த வைதேகி பயத்தில் கட்டிலில் ஊர்ந்து பின்னே செல்ல அக்னியோ அசுர வேக நாலே அடியில் கட்டிலின் அருகே வந்துவிட்டான். மிரண்டு போன வைதேகி, சார் திரும்பவும் வேணாம் என்று அவள் வாயை எடுக்கவில்லை. அதற்குள் அங்கே இருந்த தண்ணீர் ஜாடியை எடுத்து தரையில் போட்டு டமால் என உடைத்தவன், ஏய் வாயை மூடுறி, உன்னை இப்போ ஒன்றும் ரேப் பண்றதுக்கு நான் ஒன்றும் வரல, எதையும் ஒழுங்கா புரிஞ்சுக்காம நீ பார்க்குற வேலை தாண்டி என்னை இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்க வைக்குது, யாரடி கெட்டவன், யார் கெட்டவன் என்றபடி பொத்தென்று கட்டிலில் அமர்ந்தான். அவன் அமர்ந்த வேகத்தில் அந்த கட்டிலே ஒரு கணம் ஆட அவனை அருகாமையில் பார்த்த வைதேகி அதிர்ந்து போனாள். ஏனெனில் அவன் முகத்தை அருகாமையில் பார்க்கும் பொழுது அதில் முன்னர் இருந்த அந்த குரோதம் காமமும் தெரியவில்லை. மாறாக ஒரு வருத்தம் தெரிந்தது. கண்கள் கலங்கியிருந்தன. இதுவரை அவன் கண்கள் கோபத்தில் சிவந்ததை தான் பார்த்திருக்கிறாள். ஆனால் இப்பொழுதுதான் கண்ணீரால் சிவப்பதை பார்க்கிறாள் வைதேகி. அவை எதையோ கூற வந்தன. அதை அவள் புரிய வரும் முன் அவனே வாய்விட்டு கூறிவிட்டான். யாரடி கெட்டவன்? என்னை பெத்தானே ஒருத்தன், அவனை விட நான் கெட்டவனா? இல்லை அந்த சபாபதி, அந்த கந்தசாமி, அந்த சங்கரநாராயணன் இவங்களை விட நான் கெட்டவனா? இல்லை அவங்களையும் தாண்டி சட்டம் அதிகாரத்தை கையில் வச்சுட்டு ஜனங்க வயிற்றுல அடிச்சு பிழைக்கிறாங்களே இவங்க இவங்களை விட நான் கெட்டவனா? இல்லடி, நிச்சயமா இல்லை. இவங்க எல்லாரையும் தீர்த்து கட்டுறவன் தான் நான். இப்ப தட்டி தான் கேட்குறேன். ஆனா அதுக்குன்னு ரொம்ப நல்லவனா இருந்துட்டாலும் இந்த உலகம் கீழே போட்டு மிதிச்சிரும். அதனால தான் இப்ப நீ சொல்றியே அந்த மாதிரி ஒரு மிருகம் மாதிரி இருக்க. அப்புறம் என்ன சொன்ன? என் அக்கா தங்கச்சியை யாரும் இப்படி பண்ணா எப்படி இருக்கும்னு. இனிமே ஒரு தடவை அப்படி கேட்டு தான் பாரேன், கொன்னுடுவேன். என் மூஞ்சிலேயே முழிக்காதடி என்றவாறு அடுத்தடுத்து வசனங்கள் சம்பந்தமே இல்லாமல் குடிபோதையில் வைதேகியிடம் உளறிக் கொண்டிருந்தான் அவன். அவளுக்கு இவ்வளவு நேரம் இவன் செய்த அட்டூழியங்களை விட இதுதான் பித்து பிடிக்க வைத்தது. ஏனென்றால் ஒரு கணம் ஒருவரை திட்டுகிறான், அடுத்த கணம் இன்னொருவரை திட்டுகிறான், பின் அவளை திட்டுகிறான். என்னவென்றே அறியாமல் விழித்து கொண்டிருக்க சட்டென்று கட்டிலிலிருந்து இறங்கி வேகமாக பால்கனியை நோக்கி சென்றவன் அங்கே மண்டியிட்டவாறு அமர்ந்து வானத்தை நோக்கி அம்மா என்று கூவி அழைத்தவாறு, பாருமா இவளை நான் ரொம்ப விரும்பினேன், ஆனா இவளுக்கு என் மேல பாசமே இல்லை, என்னை விட்டு ஓட தான் பார்க்குறா, எனக்குன்னு யாருமே இல்லைம்மா, இவ என்னை நீ பார்த்துக்கிட்ட மாதிரி பார்த்துப்பான்னு தப்பா புரிஞ்சுக்கிட்ட, ஆனா அது என்னைக்கும் நடக்காதும்மா, அதனால நான் உன்கிட்டயே வந்துடுறேம்மா, நான் உன்கிட்டயே வந்துடுறேன், என்னை நல்லா பார்த்துக்கோங்க, இனிமே இந்த உலகத்துல நான் இருக்க விரும்பலை, இவ என்னை விட்டு எப்படியும் ஓடிடுவா, அது நான் செத்ததுக்கு அப்புறம் ஓடட்டும், நான் இருக்கிற வரைக்கும் இவளை எங்கேயும் போக விட மாட்டேன் என்று கண்ணீர் விட்டு அழுதே விட்டான். அவனை அப்படி பார்த்த வைதேகிக்கு எட்டாவது அதிசயம் நிகழ்வது போல்தான் இருந்தது. அப்பொழுது சட்டென்று அவள் எதிர்பார்க்காத நேரம் தன் பேண்ட் பாக்கெட்டில் வைத்திருந்த துப்பாக்கியை எடுத்து தன் தலையில் வைத்து ட்ரிகரை டமால் என அழுத்தவும் வைதேகி சார் என்று அலறியபடியே கட்டிலில் இருந்து இறங்கி அவன் அருகே ஓடினாள். அட பாவி மனுஷா, அந்த பச்சை மண்ணு உன்னை விட்டு தப்பிச்சு போக நினைச்சிச்சின்னு சொல்லி ரேப் பண்ற அளவுக்கு போவ மனுஷனா நீ எல்லாம் என்று நீங்கள் வசைப்பாடுவது எனக்கு கேட்கிறது மக்களே. ஆனாலும் எப்படியோ ஒரு கட்டத்துல நிறுத்தித்தான் இந்த அரக்கன். இந்த பையன் எங்கேயோ பலமா அடிபட்டு இருக்கான்ப்பா, அதான் அவனை ஏதோ ரொம்ப தொந்தரவு பண்ணுது. இல்லைன்னா இந்த அளவுக்கு போற ஆள் இல்லை நம்ம அக்னி. பக்கத்துக்கு ஒன்று பண்ணிட்டு பொண்ணுங்களை காப்பாத்தலை, பொண்ணுங்களுக்கு அவன் பாதுகாப்பு கொடுக்கல, போதைப் பொருள் எல்லாம் விற்க கூடாதுன்னு சொல்லலை, எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு காரணம் இருக்கு, அதனால அப்படி பண்றான். ஆனா அந்த காரணம் என்னன்னு இப்பவே சொல்லிட்டா எப்படி விறுவிறுப்பா இருக்கும். ஏற்கனவே நம்மால தலையில துப்பாக்கி வச்சு டமால்னு ஒரு அழுத்து அழுத்தி இருக்கான். இந்த அம்மா வேற பதறி ஓடி போயிருக்காங்க அவர்கிட்ட. ஆக மொத்தம் என்னதான் ஆக போகுதுன்னு பார்த்துடலாம். என்னன்னு அடுத்த அத்தியாயத்துல பார்த்துடலாம்.
இதோட இந்த அத்தியாயம் முடியுது. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். இனி வாரந்தோறும் அரக்கனின் அன்னப்பறவை இவள் வரும். ஸ்டோரி பற்றின அப்டேட்டுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். டாடா.